வணக்கம் தமிழ் நண்பர்களே, இது என்னுடைய ஆயிரத்தி ஐநூறாவது வீடியோ. எதை பற்றி அப்படின்னா மருந்து எடுக்கிறது பற்றி. வயிற்றில் மருந்து எடுக்குதுன்றாங்க பார்த்தீங்களா, அதை பற்றி நான் ஒரு வாரத்து ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னே நடந்த விஷயமே, எனக்கு நடந்த சம்பவம் தான் சொல்கிறேன். எனக்கு வந்து ஒரு ஒரு வருஷமாகவே கை ஒரு கையும் ஒரு காலும் பயங்கரமான வலி வலிச்சிக்கிட்டே இருந்துச்சு. சரியான வலி, கால் மோ இடுப்புக்கு கீழே பயங்கரமான வலி வலிக்கும். இது செய்வன வலி தான்ட்டு நானும் யார் யார்கிட்ட போய் பார்த்தேன். இங்கே ஒரு எழுபது கிலோமீட்டரில் ஒரு இடத்துல ஒரு பாய் சொன்னாருன்ட்டு போய் பார்த்தேன். அது எல்லாம் என்னமோ ஏமாற்றி அது இதெல்லாம் பண்ணாங்க, நல்லாவே ஆகல. அப்புறம் ஒரு இடத்துல ஒரு நாற்பது கிலோமீட்டரில் ஒரு பாய் ஒருத்தர்ட்ட சொன்னாங்க. அங்கேயும் போய் பார்த்து ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் செலவு பண்ணி ஒரு ரெண்டு மூணு ட்ரிப் போய் திரும்பினா சரியாகவே இல்லை. திருப்பி இங்கே லோக்கல்லே ஒருத்தர்கிட்ட ஒரு மாதமாக சுற்றினேன். விட்டு விட்டு வலிச்சு வந்து வந்து போயிட்டு இருந்துச்சு, அங்கேயும் சரியாகவே இல்லை. அப்புறம் ஒரு லேடி, முஸ்லீம்ஸ் லேடிகிட்ட போனேன். அங்கேயும் இப்படி தான் ஒரு மாதம் சுற்ற வச்சிச்சு. காசு ஒரு ஆயிரம் ஐநூறுரூவா நல்லாவே ஆகவே இல்லை. கிருஷ்ணகிரியில் போனேன் ஒரு இடத்துல துபா போடுறாங்கன்னு, அங்கேயும் ரெண்டு மூணு நாலு ட்ரிப் போய் பார்த்தேன். அப்பப்போ ஒரு மூணு நாளைக்கு வலி இல்லாமல் இருக்கும், அப்புறம் வலிக்கும். இப்படியே ஆகிட்டே இருந்துச்சு, சரியாகவே இல்லை. அப்படியே விட்டேன். என்ன ஆகட்டும், நம்ம ஜண்டு பாம் போடுறது இல்லைன்னா இந்த மருந்து தனியாக முழங்கால் வலிக்கு இடுப்பு வலிக்கு மருந்து போட்டு தேய்க்கிறது பண்ணிகிட்டே இருந்தேன். யார் எது சொன்னாலும் சரி உடனே போயிடுறது. சரின்ட்டு என்ன பண்ணிட்டேன், ஒரு இடத்துல மருந்து எடுக்கிறாங்களாம் போயிட்டு வான்னு சொன்னார் ஒருத்தர், என் நண்பர் ஒருத்தர் இங்கே ஆந்திராவில். சரின்ட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகும் பஸ்ஸில் போகிறதுக்கு. போயிட்டேன். இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம் தான். சரி பார்க்கலாமா, கடுப்பில் வயிற்றுல மருந்து இருக்காது, எக்ஸசைஸ்லாம் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அது மூலியமாக ஒரு வேளை நல்லாகலாம் இல்லையா, இல்லை அங்கே போனால் ஏதாவது இதை பற்றி சம்மந்தப்பட்ட குழு கிடைக்கும் இல்லையா, ஏதாவது ஒன்று பண்ணி தான் அது பண்ணியாகணும் அப்படின்றதுக்கு போயிட்டாங்க. போயிட்டு அது என்னென்ன பண்ணாங்க எப்படி பண்ணாங்கிறது நானே இப்போ சொல்கிறேன். கையில் ஃபஸ்ட்டு மருந்து ஊற்றி, கையில் தண்ணி ஊற்றி மருந்து கொஞ்சோண்டு ஒரு பவுட்ரு போடுறாங்க. பொங்கி வந்துச்சுன்னா வயிற்றுல மருந்து இருக்குதான், இல்லைனா இல்லைன்னு அர்த்தன்றாங்க. பெரும்பாலும் எல்லாத்துக்குமே தான் பண்ணுவாங்க போல் தெரியுது. ஆனால் மொத்தத்தில் ரிசல்ட்டு தான் நமக்கு முக்கியம். அதில் ஏதோ ஒரு சின்ன இது இருக்குது, மாந்திரிகமே இல்லாத மாதிரி தெரியுது, ஆனால் இருக்கிற மாதிரி இருக்குது, இருக்கும். இல்லைனா இது சரியாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லாத்துக்கும் பண்ணுவாங்க போல, கஸ்டமரும் விட மாட்டாங்க, எல்லாத்துக்கும் மருந்துக்குன்னு எடுப்பாங்க போலவும் தெரியுது. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்குது. வயிற்றுலேருந்து வாமிட் வழியாக வந்துருச்சு. அதெல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள் வீடியோவில் நடந்த சம்பவம். அப்பயே அது எடுத்து முடிச்சுட்டு உடனே அப்பயே வெளியில் வந்து வீடியோ பேசினேன். அதாவது எதுக்கு சொல்ல வரேன்னா, இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு நான் ஒரு பையனில் சொல்கிறேன் பாருங்கள் இதுக்கு ரிசல்ட் என்னான்றது. இதுதான் அவங்க எடுத்த மருந்துன்னு வச்சுக்கிங்களா, தனியாக வீடியோ எடுத்துக்கிறேன் பாருங்கள்.
చికెన్ అన్నంలో పెట్టినారా?
அந்த பக்கெட்டு எவ்வளோ அடுக்கி வச்சுக்கிறாங்க இப்போ. நிறையா ரஷ் வந்துச்சுன்னா வாமிட் எடுக்க வச்சு க்ளீன் பண்ணுறதுக்காக அந்த யூஸ் பண்ணுற அந்த பக்கெட்டு. அதை இப்போ நான் எடுத்த மருந்துன்னு வச்சுக்கிங்களா. அது நிறையா க பேர் இது மாதிரிலாம் மருந்து எடுக்கிறதுக்கு வராங்க. அவங்களுக்குலாம் ஒரே டைமில் சமாளிக்க முடியாதுங்கிறதுக்காக இவ்வளோ பக்கெட்டு வச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் இதில் தான் எனக்கு மருந்து எடுத்தது. பாருங்கள், இன்னும் ஃபர்தராக சொல்கிறேன் என்னான்றது.
ఆ.
ஆந்திராவில் மதனப்பள்ளியிலேருந்து கதிரி போகிற வழியில் ஒரு இருபது கிலோமீட்டர் முன்னாடியே நல்லச்செருவுன்னு ஒரு ஸ்டாப் வருது. அந்த இடம் தான். அந்த இடம் வந்து ரயில்வே ஸ்டேஷனு ஆப்போசிட்டு. அங்கே பாரு, ப்ளூ கலரில் ஒரு இடம் இருக்குது பாரு, இங்கே தான் அந்த பஸ் ஸ்டாப்பில் தான் இருக்கிறேன். இப்போ நடந்த விஷயம், எனக்கு ஒரு வருஷமாக உடம்பு இழைச்சிருச்சு. வெயிட்டு எக்ஸசைஸ் பண்ணுறேன், ஆனாலும் உடம்பு இழைச்சிருச்சு. வலது கையும் வலது காலும் பயங்கரமான வலி, நைட்டில் தூக்கமே இருக்காது. நான் வந்து ஏதோ செய்வனை தான் பண்ணிட்டாங்க, ஏற்கனவே பண்ணியிருந்தாங்க, அதான் பண்ணிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு நான் மாந்திரிக்காரங்கிட்ட யார்கிட்ட போய் பார்த்தா சரியாக ஆகவே இல்லை. ஒரு பாய் நண்பர் ஒருத்தர் இருக்கிறார் ஆந்திராவில், அவர் சொல்கிற இடத்துக்கெல்லாம் போய் பார்ப்பேன், சரியாகவே இல்லை. அப்புறமா அவர் சொன்னார், இந்த இடத்துக்கு போங்க, வயிற்றுல மருந்து இருந்துச்சுன்னா வெளியில் எடுத்துடுவாங்க, அதனால் கூட இருக்கலாம் அப்படின்னா. சரி பார்க்கலாமேன்ட்டு தான் வந்தேன். நாலு மணி நேரம் ஆயிடுச்சு அங்கேருந்து வரத்துக்கு. என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்த உடனே ஒரு அம்மா தான் வந்த உடனே ஒரு காலையில் வெறும் வயிற்றுல வந்துடணும், எதுவும் சாப்பிடக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு அரை வாழைப்பழம் கொடுக்குறாங்க. வாழைப்பழத்தை முழுங்கிட்டு ஆறு கிளாஸ் தண்ணி கொடுக்குறாங்க. ஆறு கிளாஸ் தண்ணியும் உள்ளே மடக்கு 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 மடக்குன்னு குடிக்கணும். அப்படியே தொண்டையை அடைக்கிற அளவுக்கு குடிக்கணும். குடித்ததுமே ஒரு இலை ஒன்று வெத்தலை மாதிரி ஒரு சுருட்டி, ஒரு இலை மாதிரி வெத்தலையை சுருட்டி கொடுக்குறாங்க. அது என்ன பண்ணோம்னா, ஃபஸ்ட்லேயே வந்ததுமே டெஸ்ட் பண்ணுறாங்க. உள்ளங்கையில் தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதில் ஒரு பச்சை பவுட்ரு போடுறாங்க. பொங்கி வந்துச்சுன்னா வயிற்றுல மருந்து இருக்குதுன்னு அர்த்தம். யாராவது கெடுதலுக்கு பண்ணுறாங்க இல்லையா, அதுதான் அப்படின்ட்டு. இல்லைனா பொங்கல்னா மருந்து இல்லைன்னு சொல்லிடுறாங்க. பொங்கி வந்துருச்சு, ஓ மருந்து இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. எதுக்கு பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாட்டில் கேள்விப்பட்டுக்கிறேன் சின்ன வயசில், இந்த பொறாமையில் இல்லைன்னா இந்த வசியம் பண்ணுறதுக்கு மாதிரி இந்த வடையில் இந்த பொருள்லாம் வந்து சாதத்தில் வந்து வீட்டில் சாதம் வச்சு கொடுத்துருவாங்க. அது வந்து ஜீரணமே ஆகாது, வயிற்று உள்ளே இருக்கும். அது அப்படியே எல்லாம் ஜீரணம் ஆகிடும், அது மட்டும் ஜீரணம் ஆகாது. கொள்ளு பருப்பு சோட்டுக்கும் அது அப்படியே பெருசாகி அப்படியே சோட்டு இருக்கும். அது வந்து அப்படியே பூசை கட்டிக்கும், சுற்றி இடமும் வந்து பாசம் மாதிரி கட்டி வயிற்றுலேயே இருக்கும். ஆள் அப்படியே இழைச்சிட்டே போயிடுவாங்க. பல நாள் வருஷம் கழிச்சு அப்படியே படுத்த படுக்கையே ஆள் போயிடுவாங்கன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி எலும்பு தோலுமாக ஆகிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறதுன்னு வச்சுங்க. லைஃப்பில் எதுவுமே பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு ஆள் வந்து எதுவும் இப்போ போக முடியாது, வர முடியாது, கால் வலி கை வலி ஏதாவது ஒன்று தடை பண்ணிட்டே இருக்கும். அது அது வந்து ஹெல்த் ரீதியாக ஃபிசிக்கலாக ப்ராப்ளம் கொடுக்கும். அதுக்கு வந்து உயிர் இருக்கிற மாதிரி கணக்கு, அப்படியே பூசை மாதிரி கட்டி அப்படியே சுற்றிலுமே முடிய மாதிரி வளரும். அது வயிற்றுலேயே இருக்கும். அது நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அது வந்து எப்படி தமிழ்நாட்டில் எப்படி பண்ணுறாங்கன்னா வந்து பேதியில் எடுக்கிறாங்க. வயிற்றுல வந்து கீழே வந்து பேதிக்கு கொடுக்குற மாதிரி வயிற்றுல வந்து சோப்பு நுரை கொடுத்து வயிற்றை கழுவி விட்டு அதிலேருந்து எடுக்கிறத கேள்விப்பட்டுக்கிறேன். ஆனால் இங்கே வந்து வாய் வழியாக எடுக்கிறாங்க. எனக்கு தெரியாது, இது மாதிரி சொன்னாங்க. சரி ரைட்டு பார்த்துடலாமேன்னு தான் வந்தேன். வந்து வச்ச உடனே பொங்கி வந்துச்சு. இது மாதிரி கையில் தண்ணி ஊற்றி ஒரு பவுட்ரு வச்சாங்க. அது எஃபெக்ட் காமிச்சிச்சு, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வயிற்றுல இருக்குது அப்படின்னாங்க.
சரின்ட்டு உக்காந்து ஆறு சு கிளாஸ் தண்ணி குடிக்க வச்சாங்க அந்த அம்மா. வயிற்றுல அது வயிறு குடிச்சோன்னா மூச்சை விடவே முடியல. குனி வச்சு அந்த வெலை வெத்தலையில் வந்து வாய் உள்ளே விட்டு அப்படியே கொமட்டுறதுக்கு விரல விட்டு வாந்தி எடுக்கிறோம் பார்த்தியா, அது மாதிரி இலையை உள்ளே விடணும், கம்ப்ளீட்டு உள்ளே போகணும். அது போயிட்டு அப்படியே கொமட்டி எடுத்தால் அப்படியே வாந்தியாக பக்கெட்டில் எடுக்க சொல்கிறாங்க. அப்படியே வாந்தி வாந்தி வாந்தியாக எடுக்கணும். பாதி வாந்தி பாதி ஒரு ஒன்றரை லிட்டர் குடிச்சிருந்தா ஒரு அரை லிட்டர் முக்கால் லிட்டர் பூரா வந்துருச்சு. திருப்பி அப்புறம் நாலு கிளாஸ் குடிக்க சொல்கிறாங்க. அப்புறம் நாலு கிளாஸ் தண்ணி குடித்தேன். குடிச்சு வாட்டி அப்புறமும் ஒரு டைம் எடுக்க சொல்கிறாங்க. விடவே இல்லை, எடு வாந்தி குடிச்சே ஆகணும், எடு வாந்தின்றாங்க. எடுத்து எடுத்து அரை பக்கெட்டே வந்துருச்சு. அப்புறமா எடுத்துகிட்டு போய் அதை வந்து ஒரு ஆள் இருக்கிறார் கூட வந்து அதை மெதுவாக கீழே ஊற்ற சொல்கிறாங்க. ஒரு தரையில் ஊற்றி பார்த்தா ரெண்டு உருண்டை உருண்டையாக இருக்குது. ஒன்று வந்து ஒன்று வந்து அந்த அம்மா சொல்கிறாங்க சாப்பாட்லேயும் சிக்கன்லேயும் வச்சு கொடுத்துக்கிறாங்க அப்படின்ட்டு. அதாவது ஒரு கோழிக்குண்டு சோட்டு, சின்ன கோழிக்குண்டு சோட்டு இருக்குது. ஒன்று வந்து வெள்ளையாக இருக்குது பாருங்கள், அது இல்லை காமிக்கிறேன், வீடியோ எடுத்துக்கிட்டேன், ஃபோட்டோ இப்போ வீடியோ எடுத்துக்க சொல்லிட்டாங்க, எடுத்துக்கிறேன். அதை எடுத்துகிட்டு வந்து டேபிள் மேலே வச்சுருக்கிறேன். வச்சு உடச்சே காமிக்கிறாங்க. சிக்கனில் கலந்து கொடுத்துருவாங்களாம், சாத்துலேயும் கலந்து கொடுத்துருவாங்களாம். எல்லாம் ஜீரணம் ஆகிட்டும் அது மட்டும் ஜீரணம் ஆகாது, அப்படியே ரவுண்டாகி உருண்டு போய் பால் மாதிரி அப்படியே நின்று போயிடும் வயிற்றுலேயே. இது வந்து எதுவுமே பண்ணாமல் அப்படியே ஸ்லோ பாய்சன் மாதிரின்னு வச்சுக்கலாம். எதிரிகள் வந்து பொறாமையினால் பண்ணுறது. யாருக்கும் கெடுதல் பண்ணல, ஆனால் ஜெயிக்கவும் முடியல. ஆனால் எப்படி பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். இது என்ன பண்ண கடைசியாக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஒரு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு ஒன்றரை ரெண்டு லிட்ரு குடிச்சிட்டு ஒரு லிட்ரு வந்துடும் வாமிட். ஒரு அரை லிட்ரு வயிற்றுல இருக்கும். திருப்பி அப்புறமும் ஒரு லிட்ரு குடிக்க வைக்கிறாங்க, ஒரு நாலு கிளாஸ் அப்படி. அப்புறம் வாந்தி எடுக்க வைக்கிறாங்க. மூணு ட்ரிப் குடிக்க வச்சாங்க. அப்புறம் ஒரு மூணு கிளாஸ் மேக்ஸிமம் அரை பக்கெட் தண்ணி வந்த வாட்டி கையில் ஊற்றி தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றி கொஞ்சோண்டு பவுட்ரு அதில் வைக்கிறாங்க. பொங்கி வரல. சரி ரைட்டு வந்துருச்சு மருந்து அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு அதை எடுத்துகிட்டு போய் ஊற்றி பார்த்தா அதில் அந்த கட்டி மாதிரி இருந்துச்சு. இதில் என்னென்னா எனக்கு டவுட். அதுக்கப்புறமா சிக்கனில் உனக்கு வச்சு கொடுத்துருக்குறாங்க, கருப்பாக இருக்கிறது, வெள்ளையாக இருக்கிறது சாதத்தில் வச்சு கொடுத்துருக்குறாங்க. பொறாமையினால் நீ டெவலப் ஆகக்கூடாது, நல்லா இருக்கக்கூடாது, கெட்டு போய் தொழில் ரீதியாக உடல் ரீதியாக பாதித்து நீ அப்படியே சுருண்டு மடங்கி கிடந்து அப்படியே ஒளிஞ்சிடணும் அப்படின்றதுக்காக அப்படின்ட்டு. ஆயிரத்தி நானூறு வீடியோ போட்டிருக்கிறேன். அதில் எல்லாம் உண்மை சம்பவம் தான். நம்பி துரோகம் யாரும் பண்ணுறதில்ல, நான் பண்ணதில்லை, பண்ணுற ஐடியாவும் இல்லை. ஆனால் என்னத்துக்கு தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்கிறது தெரியல. இது வந்து நூறு பர்சன்ட் உண்மையானன்றது தெரியல. ஆனால் எழுபத்தஞ்சி பர்சன்ட் நம்புற மாதிரி இருக்குது. இன்னும் அஞ்சு நாளில் ரிசல்ட் தெரிஞ்சிடும். அஞ்சு நாள் கழித்து நான் இதனுடைய வீடியோவுடைய கனெக்ஷன் பண்ணி எப்படி ரிசல்ட் இருக்குதுன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு வீடியோ பெரிய வீடியோ போடுறேன்.
இப்போ வரைக்கும் நான் அதை பார்த்துட்டு இப்போ வீட்டுக்கு வந்துட்டேன் வந்துட்டேன் இப்போ கால் வலி கை வலி இல்லை. ஆனால் இன்றைக்கி நைட்டு தான் தெரியும். நைட்டு பன்னெண்டுலேருந்து மூணு நாலு மணி வரைக்கும் மூணு மணி வரைக்கும் பயங்கரமான வலி எரிச்சல் இருக்கும். என்னென்னமோ மருந்தெல்லாம் வாங்கி போட்டு போட்டேன் முழங்கால் வலிக்கு. ஹெல்த்தியான ஆள் தான். பேரண்ட்ஸ் ரன்னிங்கில் வந்து பசங்களோட பேரண்ட்ஸ் ரன்னிங்கில் வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து நான் கோல்டு மெடல் அடித்தேன். இப்போ ஒரு அஞ்சு வருஷம் ரெண்டு ட்ரிப் வச்சேன். ரெண்டு ட்ரிப் நான் தானே அப்படி ஓடக்கூடிய ஆள். கால் வலியே வந்ததில்லை. கால் வலி வர ஃபிசிக்கல் ப்ராப்ளமே இல்லை எனக்கு. ஆனால் நீ ரத்தம் கீழே இறங்க விடாமல் பண்ணுதுன்னா கால் வலிக்குதுன்னா அப்போ வந்து முழங்கால் வலிச்சு தானே ஆகும். அங்கே வந்து ரத்தம் போகலைனாவே வந்து முழங்காலில் வந்து வலி எடுத்துக்கும் இல்லையா? அதனால் வந்து பாருங்கள், இந்த மருந்து பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த மருந்து போட்டால் ஓரளவுக்கு முழங்கால் வலி டெம்பரரி நல்லா இருந்துச்சு. அடுத்தது என்னுடைய நண்பர் இன்னொன்று கொடுத்தாரு. இது கொடுத்தேன். இது வந்து சரியாக வேலை செய்யலை. என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணி பார்த்துட்டு தான் கடைசியாக அந்த இடத்துக்கு போனேன். சரி பார்த்துடலாமே அப்படின்றதுக்கு தான் போனேன். எனக்கு என்ன ஒரு டவுட், அதுக்கப்புறமா பாருங்கள் இதெல்லாம் முடிச்சுட்டு அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா உச்சந்தலையில் லைட்டாக பிளேடில் கீறி விட்டு ஒரு பவுட்ரு வச்சாங்க. ஒரு கீரை ஏதோ ஒரு பவுட்ரு வச்சு அதுக்கு மேலே எலுமிச்சை பழத்தை ரெண்டாக அறுத்து அந்த எசன்ஸை புழிஞ்சுட்டு நல்லா தேய்ச்சாங்க. தேய்ச்சிட்டு எண்ணெயும் போட்டு எண்ணெய் எண்ணெய் என் கையால் தேய்க்க சொன்னாங்க. அப்படியே குங்குமமும் அதில் எதோ போட்டிருப்பாங்க போல் இருக்குது. நல்லா அரைக்கி விட்டு தேய்ச்ச வாட்டி தலையை அலசி சொல்லிட்டாங்க. அலசி விட்டேன். அலசின வாட்டி வந்துட்டு உக்காந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பேசினாங்க. நான் சொன்னேன், எனக்கு வந்து <clears throat> ஒரு வருஷத்தளவுக்கு கை வலி கால் வலி பயங்கரமான வலி செய்வன வலி தான் இது அப்படின்னு சொல்லி தான் நானும் எங்கெங்கேயோ மாந்திரிகக்காரங்கிட்டலாம் போனேன், நல்லாவே ஆகலை. அதனால தான் இப்போ வந்து எதுக்கும் பார்க்கலாமேன்ட்டு உங்ககிட்ட வந்தாங்கன்னா வயிற்று பிரச்சனை எனக்கு தெரிஞ்சு நல்லா சாப்பிட்றேன், சத்தான பொருள் ஜீரணம் ஆகுது, எந்த ஒரு பிரச்சனையும் எக்ஸசைஸ் பண்ணுறேன், எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஆனால் கால் வலி கை வலி மட்டும் குறையவே இல்லை, அப்பப்போ விட்டு விட்டு போகுது. நானும் எங்கெங்கேயோ பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். பார்த்தது கூட சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒருத்தர்கிட்ட இங்கேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஒருத்தர்கிட்ட போய் பார்த்தேன். அவரால் நல்லாவே ஆக்கவே முடியல, இந்த வலி நிறுத்த முடியல. ரெண்டு மூணு ட்ரிப் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிட்டு வந்துட்டேன். அப்புறமா இங்கே லோக்கல்லே ஒரு இடத்துல பார்த்தேன். அங்கே ஒரு மாதம் சுற்றினேன். அங்கே ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவானுச்சு. அங்கேயும் ஒரு மாதம் அப்பப்போ விட்டு விட்டு வலிக்கும் வரும் போவோம் அப்படியே இருந்துச்சு. அப்புறமேல ஒரு டைம் என்னடான்னு வெறுத்து போயிட்டு ஒரு லேடி ஒன்று, முஸ்லீம்ஸ் லேடி, அங்கே போய் பார்த்தேன். அங்கே வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் சுற்றுனுச்சு. அப்பப்போ விட்டு விட்டு வலி வரும் போவோம், நல்லாவே ஆகவே இல்லை. சரி வெறுத்து போயிட்டு திருப்பி கிருஷ்ணகிரியில் ஒரு இடம் போனேன். எங்கெங்கே போய்க்கிறேன் பாருங்கள் இந்த இது பண்ணுறதுக்கு. எங்கேயாவது தேடினால் கிடைக்கும், கிடைக்கவில்லை என்றால் தேடவில்லை என்ற அர்த்தம் அப்படின்ற ஒரு இது நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே. கிருஷ்ணகிரியில் ஒரு இடத்துல போய் பார்த்தேன். துவா பண்ணுறாங்க, பிரித்தாங்க. அது ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். மூணு நாள் வலியே இல்லை, அப்புறம் வலி எடுத்துக்கிச்சு. அதாவது அதை பற்றி ஒருத்தர்கிட்ட கேட்டதுக்கு அந்த துவானுடைய முஸ்லீம்ஸினுடைய துவானுடைய பவர் வந்து மூணு நாளைக்கு தான் வேலை செய்யுமா, அப்புறமா வலிக்குமா. அங்கே போய் பார்த்துட்டு வந்தேன், அங்கேயும் சரியாகவே இல்லை. அப்புறமா என்னடான்ட்டு அப்படியே விட்டு இந்த மருந்து இப்போ காமிச்சு பார்த்து எல்லோ கலர் மருந்து வாங்கி போட்டு பூசி பார்த்துக்கிட்டே இருந்தேன், எங்கேயோ ஒரு வழி கிடைக்கும் அப்படின்ட்டு. அப்புறமேல இந்த பாய் எனக்கு நண்பர் வந்து இந்த இடத்த சொன்னார், போகலாமா வேணாமான்னு பார்த்துட்டே இருந்தேன். சரி ரைட் போய் பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் போயிட்டு வந்துட்டேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அஞ்சு நாள் யார் சொன்னாங்களோ அவங்களே கூட வரணும்னு தான் அஞ்சு நாள் கழித்து நீ ரிசல்ட் நல்லா இருந்துச்சுன்னா சொல்லு வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஃபோன் நம்பருக்குள்ளே கொடுத்துருக்குறாங்க. ஃபோன் நம்பரும் உங்களுக்கு சொல்கிறேன். நல்லா ஆன வாட்டி ஒரு இது இந்த வீடியோவோட கனெக்ஷன் பண்ணி அவங்களுடைய அட்ரஸ்ஸு போகிறதுக்கு ஃபோன் நம்பரும் நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ இன்றைக்கி தான் வந்திருக்கிறேன், இன்றைக்கி ஒன்றும் நான் டீட்டெயில் சொல்ல முடியாதுல்ல. அஞ்சு நாள் ரிசல்ட் பார்த்துட்டு சொல்கிறேன். எனக்கு என்ன ஒரு சின்ன டவுட்னா, அஞ்சு நாள் கழிச்சு தான் ரிசல்ட் சொல்ல முடியும். இருந்தாலும் இந்த தலையில் வச்சு பிளேடில் வச்சு இது பண்ணி விட்டு காயம் பண்ணி விட்டு அதில் பொங்கி அந்த எலுமிச்சம்பழம் வச்சு பண்ணுறாங்கன்னா அது வந்து ஏற்கனவே ஒரு மாந்திரிகாரங்க வந்து அது மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. உடம்புல இருக்கிற தீய சக்தி வெளியே எடுக்கிறதுன்றதுக்கு. அதனால் இந்த அம்மாட்ட வந்து தீய ச அந்த மாந்திரிக சக்தி இருக்குமா இல்லையாங்கிறது தெரியல. ஆனால் கண்டிப்பான ஏதாவது கொஞ்ச நாவது இருக்கணும். இருக்காமல் இது பண்ணுறதுக்கு வாய்ப்பு கம்மி ஒன்று. ரெண்டாவது, வாமிட்டு வாழைப்பழத்தோடு அந்த தக்கிரி தக்கிரியாக வாமிட்டு எடுக்கும்போது இது மட்டும் எப்படி உருண்டையாக உடையாமல் வெளியில் வந்துச்சு அப்படின்னு தான். அப்படியே ரவுண்டாக பால் மாதிரி செஞ்சு உருட்டி போட்ட மாதிரியே இருக்குது. ஒரு வேளை வியாபாரத்துக்காக நம்ப வைக்கிறதுக்காக வந்து நமக்கு தெரியாமல் பக்கெட்டில் போட்டாங்களா அப்படின்றதும் தெரியல. ஆனால் இவ்வளோ ஏமாற்று வேலை எல்லாத்துக்கும் பண்ண முடியுமா அப்படின்றதும் கரெக்டாக தெரியல. அது ஒரு டவுட் இருக்குது ஒன்று. ஆனால் எப்படியோ ஒன்று நம்புகிற மாதிரி இருக்குது. நமக்கு தேவை வலி நின்றுச்சுன்னா நம்பி தான் ஆகணும். அவங்க மாந்திரிகம் தான் பண்ணாலும் நமக்கு தெரியாமல் பண்ணாலும் சரி, ஆனால் பிசிக்கலாக தான் கண்ணு முன்னால் தான் குனி வச்சு வாமிட் எடுக்க வச்சு தான் எடுத்து காமிக்கிறாங்க. அதில் வந்து நமக்கு தெரியாமல் அதில் பக்கெட்டில் வர வச்சாங்களா, இவங்களே போடலனாலும் சரி அது தானாக வர வைக்கிற மாதிரி பண்ண முடியாது. அது மாதிரியும் மாந்திரிகத்தில் இருக்குது. தனியாக செஞ்சு வச்சுருப்பாங்க, பக்கெட்டில் வந்து உழுவுற மாதிரி பண்ணுவாங்க. அது மாதிரி பண்ணாங்கன்னு தெரியல, இல்லை உண்மையாலுமே வயிற்றுல இருந்துச்சாங்கிறது எனக்கு சந்தேகம்தான். ஆனால் முந்நூற்றம்பது ரூபா ஃபீஸு. ஆனாலும் வலி இப்போ இப்போ இல்லை, பார்க்கலாம். நைட்டு நாளைக்கு காலைல அஞ்சு நாளைக்கு பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். ஒரு பவுட்ரு ஒன்று கொடுத்துருக்குறாங்க பச்சை கலரில். அந்த பவுட்ரு வந்து மூணு நாளைக்கு சாப்பிட்ணுமா வெறும் வயிற்றுல. மூணாக பிரித்து ஒரு பாகத்தில் வந்து இந்த இஞ்சி வந்து மிக்சியில் போட்டு இடித்து தோலை உரிச்சிட்டு அந்த சாரோடு கலந்து குடிக்கணுமா வெறும் வயிற்றுல. ரெண்டாவது நாள் அது மூணாவது நாள் வந்து அந்த மூணு பாகத்தில் ஒரு பாகம் வந்து சும்மா கொஞ்சோண்டு தான், அவ்வளோண்டு தான் கொடுத்துருக்குறாங்க. தேனில் கலந்து சாப்பிட்ணுமா. அஞ்சு நாளைக்கு எந்த இது அதாவது பத்தி இருக்க சொல்லியிருக்கிறாங்க. அஞ்சு நாள் கழித்து ஃபோன் பண்ண சொல்லிக்கிறாங்க. கண்டிப்பாக நல்லாயிரும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. கால் நல்லா ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க மாந்திரீகம் மறைமுகமாக பண்ணாலும் சரி பண்ணலைனாலும் சரி, அந்த உண்மையாலுமே இப்போ எல்லாத்துக்குமே வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுவோன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது பெரிய கஸ்டமருக்குள்ளே விட மாட்டாங்க இல்லையா, முந்நூற்றம்பது ரூபா போயிடும் இல்லையா. அதனால தான் அது என்னன்றது தெரியல. யாரையாவது நான் கூப்பிட்டு போகும்போது போய் காமிச்சா வேணால் தெரியும், நம்மளது பொங்கு கையில் வச்சு பொங்குதா இல்லையா, இருக்குதா இல்லையான்றதை காமிக்கிறாங்களாங்கிறது தெரிஞ்சிடும். மொத்தத்தில் என்னமோ பண்ணி போகிறாங்க. நமக்கு நல்லாகணும். நல்லா இருந்துச்சுன்னா நல்ல ரிசல்ட்டு தான், சந்தோஷம்தான். எங்கேயும் தீராத முடியாத இது வந்து இங்கே தீருக்குதுன்னா எந்த ரூபத்துலேயாவது நமக்கு சரியாகணும் அப்படின்றது தான். இன்னும் ஒரு அஞ்சு நாள் கழித்து இந்த ரிசல்ட்டு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணி போடுறேன். நீங்களே அங்கே போயிட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து சரி பண்ணிக்கங்க. நன்றி. நேற்று காலையில் வரைக்கும் சுத்தமாக வலி இல்லை. நைட்டில் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் பயங்கரமான வலி வலிக்கும். ஜிவு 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 ஜிவுன்னு ரத்தம் இறங்க விடாமல் இடுப்புலேருந்து கீழே வரைக்கும் வலிக்கும். சுத்தமாக வலி இல்லை. நேற்று மத்தியானம் வரைக்கும் நல்லா இருந்துச்சு. நேற்று நைட்டு ஏழரைலேருந்து நைட்டு பத்தரை மணி வரைக்கும் செம வலி. ஏழரை மணிக்கு மேலே திருப்பி இன்றைக்கி காலையில் வரைக்கும் நைட்லாம் சுத்தமாக வலி இல்லை. இன்றைக்கி ரெண்டாவது நாள் அந்த மருந்து சாப்பிட்ருக்குறேன். பார்க்கலாம் அஞ்சு நாளைக்கு. இன்றைக்கி மூணாவது நாள் சுத்தமாக வலி இல்லை. மொதல் நாள் இருபத்தி நாலு மணி நேரம் வைத்தியம் பண்ணிட்டு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் வலி இல்லை. அதுக்கு அடுத்து ரெண்டாவது நாள் அஞ்சு மணி நேரம் வலிச்சிச்சு. மூணாவது நாள் மூணு மணி நேரம் வலிச்சிச்சு. இன்றைக்கி நாலாவது நாள் சொல்லப்போனால் சுத்தமாக வலி இல்லை. பார்க்கலாம், இன்னும் ஒரு நாள் கணக்கு இருக்குது. அதாவது உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு வச்சிங்களேன், ஏதோ ஒரு பிரச்சனை, ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, உடம்பு வலி, கை வலி, காய் வலி, ஏதாவது ஒன்று இருக்குதுன்னு வச்சிங்களேன். இது வந்து எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த டாக்டர்கிட்ட போனாலும் சரியாகவே ஆகாது. இது என்னன்னா ஒன்று ரெண்டு விஷயம். ஒன்று செய்வன வலி, இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வயிற்றுல மருந்து வச்சுருப்பேன். இந்த இது வரைக்கும் நான் கேள்வி சின்ன வயசில் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் எடுத்துட்டாங்க. நமக்கு தேவை ரிசல்ட்டு, கொஸ்டினுக்கு ஆன்சர். நல்லாச்சா? நல்லாச்சு. மூணு நாளைக்கு பத்தியம் இருக்க சொன்னாங்க. ஃபஸ்ட் நாள் வந்து அஞ்சு நாளைக்கு பத்தியம் இருக்க சொன்னாங்க. இன்றைக்கி தேதி இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னும் ரெண்டு நாளில் நியூ இயர் வரப்போகுது. இப்போ தான் ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் இந்த மருந்து போய் பார்த்தேன். மருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் இருந்துச்சுன்றாங்க, எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்த வாட்டி அடுத்த நாள் வந்து ஒரு மூணு நாளைக்கு மருந்து கொடுத்தாங்க. ஒரு பொ பொ பொடி மாதிரி இந்த இஞ்சி நசுக்கி அந்த சாரோடு இந்த பவுட்ரு போட்டு இப்போ காலைல வெறும் வயித்துல குடிச்சிருந்தாங்க ஒரு நாள். அடுத்த நாள் அது ரெண்டே மணி. மூணாவது நாள் தேனில் கலந்து சாப்பிட சொன்னாங்க. மூணாக பிரித்து சாப்பிட்டேன். இப்போ வந்து ஃபஸ்ட் நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நல்லா இருந்துச்சு. அதுக்கு அடுத்த நாள் வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் வலிச்சிச்சு கால், சரியான வலி. அப்புறம் அடுத்த நாள் வந்து மூணு மணி நேரம் வலிச்சிச்சு. அடுத்து நாலாவது நாள் வலியே இல்லை, அஞ்சாவது நாள் வலியே இல்லை, சுத்தமாக கலகலன்னு இருக்குது, நடக்கிறேன். உங்களுக்கு தோஷம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அவங்க. மொத்தத்தில் ரிசல்ட் நல்லா இருக்குது. நான் இப்போ கண்பூர்வமாக போய் எனக்கு பண்ணிட்டு வந்த வாட்டி தான் நான் இந்த பதிவு பண்ணுறேன். இந்த ரூட்லாம் சொல்கிறேன், அட்ரஸும் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஆந்திரா தான். நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா, உடம்பு வலி இருக்குது, இல்லை ஏதாவது பொறாமையில் ஏதாவது பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, தொழில் விருத்தி ஆகாமல் நான் டெவலப் ஆகாமல் அப்படியே முடங்கி சுருண்டு விழுந்துடணுங்கிறதுக்காக பண்ணதாக சொல்கிறாங்க அவங்க. மொத்தத்தில் வலி இல்லை இப்போ, பயங்கரமான வலி. அது மருந்து முழங்கால் வலிக்கெல்லாம் மருந்து போட்டு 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 முழங்கால் இல்லை, தொடையிலேருந்து பயங்கரமாக வலிக்கும். அது நான் ரூட் சொல்கிறேன் பாருங்கள். தமிழ்நாட்டிலேருந்து வரணும்னா கிருஷ்ணகிரி, குப்பம், பழமநேரு, பழமநேருன்ற இடத்துக்கு வந்துடணும். அங்கேருந்து கதிரி பஸ் ஏறணும். கதிரி பஸ் ஏறினா அங்கே வந்து நல்ல செருவு அப்படின்ற ஒரு ஸ்டாப் இருக்குது. கதிரிக்கு இருபது கிலோமீட்டர் முன்னாடியே அனந்தபுரம் ரூட் அது. நல்ல செருவுன்ற இடத்துல அதில் ரெண்டு ஸ்டாப்பிங் இருக்குது. பழைய நல்ல செருவு, புது நல்ல செருவு. ஃபஸ்ட்டு புது நல்ல செருவு வரும், அடுத்தது பழைய நல்ல செருவு. அதாவது பழைய ஊர் புது ஊருன்றாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி பழைய ஓல்டு நல்ல செருவு ஸ்டாப்பில் இறங்கணும். இறங்கின உடனே ரைட் சைடில் ரயில்வே ஸ்டேஷன், லெஃப்ட் சைடில் ஒரு கூடாரம் இருக்கும். ஒரு ப்ளூ கலரில் ஒரு செட்டு போட்டிருப்பாங்க, தாபா ஹோட்டல் மாதிரி இருக்கும் உள்ளார பார்வைக்கு போகிறது. அங்கேயே மருந்து எடுக்கிறது எங்கன்னு கேட்டால் சொல்லுவாங்க. அந்த இடத்துலையே போயிட்டு காலைல வெறும் வயித்துல போகணும், எதுவும் சாப்பிடக்கூடாது. இப்போ உங்களுக்கு கண்டிப்பாலும் எனக்கு நல்ல ரிசல்ட் வந்ததுனால உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அங்கே போயிட்டு அதை கிளிக் பண்ணினா வேறு ஏதாவது பிரச்சனை, உடல் ரீதியான செய்வன பிரச்சனை அது இது எதாக இருந்தாலும் எல்லாம் போயிடும். மொத்தத்தில் எனக்கு போயிடுச்சு. எனக்கு சந்தேகமாக அதே தான் இருந்துச்சு. அவங்க சொல்கிறாங்க இந்த மருந்துனால எஃபெக்ட் தான் அது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மொத்தத்தில் வலி இல்லை. நம்பர் சொல்கிறேன், eight double zero eight five five zero six double four. இன்னொரு டைம் சொல்கிறேன் பாருங்கள், eight double zero eight double five zero six double four. அது ஒரு லேடி தான் பண்ணுறாங்க. இந்த நம்பருக்கு வேணால் கால் பண்ணி பேசிக்கிங்க. பேசிவிட்டு ரூட்டும் சொல்லிட்டேன். உங்களுக்கு காலைல வெறும் வயித்துல போய் சாப்பிட்டு போகக்கூடாது, வயிற்றுல இருக்கிறத எடுத்துட்டு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ரூட்டு கிடச்சா சரி. நீங்கள் இந்த மாதிரி சமயத்தில் ரொம்ப கன்ஃபியூஸாக குழப்பமாக இருக்கிற சமயத்தில் உடம்பு வலிக்குது, ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, பாடி பெயின் அந்த மாதிரி ஏதாவது வலிச்சிட்டே இருக்குது அப்படின்னா, டிஃப்ரெண்ட்டான இடத்துல வலிச்சிட்டே இருக்குது அப்படின்னா, பசி எடுக்கலை, இழைச்சி போச்சு, மூஞ்சிலாம் சுருக்கம் விழுந்துருச்சு, ஒழுக்கு விழுந்துருச்சு, என்னடா இப்படி இழைச்சி போயிட்டேன், என்ன இப்படி இருக்கிற அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த இடத்துக்கு ஆந்திரா தான் செலவாகும் தான். ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா ஃபீஸ் வந்து முந்நூற்றம்பது ரூபா வாங்குறாங்க. நீங்கள் வெறும் வயிற்றுல போயிட்டு நைட்டே கிளம்பி போயிடணும், காலையிலாம் அங்கே இருக்கணும். ஒரு பத்து எட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் அங்கே இருந்தீங்கன்னா சரி பண்ணிட்டு வந்துடுங்க. இது மாதிரி நல்ல ஒரு அடுத்த ஒரு உபயோகமான வீடியோவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.